ஹிஸ்புல்லாவின் தாக்குதலுக்கு முடிவு வேண்டும், ஐநாவிடம் உதவி கேட்கும் இஸ்ரேல். ஹிஸ்புல்லா தொடர்ந்து தங்களை தாக்கி வருவதால் இந்த விவகாரத்தில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் எலி கோஹன் கேட்டுக் கொண்டுள்ளார். ஐநா தீர்மானத்தை மீறி தொடர்ந்து தங்களை ஹிஸ்புல்லா தாக்கி வருவதால் பிராந்திய போர் வெடிக்கும் என எச்சரித்துள்ளார். எதிர்வரும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் ஆயிரத்து எழுநூற்று ஒன்று என்ற பெயரில் தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டது. அதில் லெபனானில் அந்நாட்டு இராணுவத்தை தவிர வேறு எந்த குழுவும் ஆயுதம் வைத்துக் கொள்ளக்கூடாது என கூறப்பட்டுள்ளது. ஆனால் ஹிஸ்புல்லா பல்லாயிரக்கணக்கான பயிற்சி பெற்ற வீரர்கள், நவீன ஆயுதங்கள், சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ராக்கெட்டுகளை வைத்துள்ளது. ஒப்பீட்டளவில் லெபனான் இராணுவத்தை விட வலிமை மிக்கதாக ஹிஸ்புல்லா உள்ளது. லெபனானின் தெற்கு எல்லையை ஆக்கிரமித்திருந்த இஸ்ரேல் படைகளை விரட்டியடித்து அந்த பகுதிகளை கைப்பற்றி லெபனானுடன் இணைத்ததும் ஹிஸ்புல்லா தான். எனவே அந்நாட்டு அரசு ஹிஸ்புல்லா ஆயுதம் வைத்துக் கொள்ள அனுமதிக்கிறது. இந்த நிலையில்தான் இஸ்ரேல் இப்படி ஒரு கோரிக்கையை விடுத்துள்ளது. எனினும் இந்த கோரிக்கைக்கு எந்த மதிப்பும் இருக்காது என கூறப்படுகிறது. காரணம், ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்தை இதுவரை ஒரு முறை கூட இஸ்ரேல் மதித்து நடந்தது இல்லை. அடுத்ததாக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் ஹிஸ்புல்லாவிற்கு எதிரான எந்த தீர்மானத்தையும் ரஷ்யா, சீனா போன்ற நிரந்தர உறுப்பு நாடுகள் ஆதரிக்க மாட்டார்கள் என்பதோடு தங்களது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தோற்கடிப்பார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.